அனைவருக்கும் வணக்கம். பெண் என்னும் பேராற்றல். பெண் என்பவள் தூய்மையின் பிறப்பிடமாய் பெண்ணியத்தில் சிறப்பாள். தாய்மையின் கண்ணியத்துடன் புண்ணியம் செய்வாள். அன்பால் பண்பால் அகிலம் ஆள்வாள். கனிவின் களமாய் துணிவின் தளமாய் பிரகாசிப்பாள். ஆக்கத்தின் உருவாய் ஆளுமையின் கருவாய் இல்லறத்தை நல்லறமாக்கும் நல்லதோர் கருவாய் உருவானவள். சகிப்புத்தன்மையின் சாட்சியாய் அநியாயத்தை எதிர்க்க ஆக்ரோச காட்சியாய் சுதந்திரத்தின் மீட்சியாய் நற்குணங்களின் மாட்சியாய் திகழ்வாள். மனிதத்தின் புனிதம் காத்திடும் கனலியாய் மிளிர்வாள். தாக்கங்கள் உடைத்து ஏக்கங்கள் கலைத்து ஆக்கங்களில் அனலியாய் ஒளிர்வாள். சித்தம் கலங்கிய பித்தம் மிகுந்திடும் தீயவரை மொத்தமாய் ஒழிப்பாள். கல்வி எனும் இறகால் சிறகடிப்பாள். எண்ணம் அதை நேர்வழியாக்கி எண்ணியதை முடிப்பாள். அலட்சியம் தவிர்த்து லட்சியம் காப்பாள். இருள் கப்பிய உலகை மீட்டெடுத்து மருள் நீங்கி தெளிவு தருவாள். ஆயிரம் படைகள் தடைகளாய் வரிசையில் அத்தனையும் தே எத்தனையும் தேடாது அத்தனையும் தகர்த்தெறிவாள். இவளே பெண். பெண் எனும் பேராற்றலின் திருவுருவமான போராளி. ஏராளமாய் தாராளமாய் பெற்ற ஆற்றலின் அறிவொளி. நன்றி, வணக்கம். தனலட்சுமி.